வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய தேங்காய் பால் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் உள்ள ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுங்கிறதுனால தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், இது கூடவே ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை. இப்போ இதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளமான இருக்கிறத சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு முந்திரி, ரெண்டு பாதாமு, கால் டீஸ்பூன் கசகசா, இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாமும் ரெண்டு ரெண்டு சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுன்னு ஆகி போயிடும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா. நான் வந்து காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் போட்டு வதக்கணும்னா தான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ லேசாக வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சு தான் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். இது நாலு டம்ளர் தண்ணியும் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலும் வந்து ஒரு கப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதம் அப்படியே பிசு பிசுன்னு ஆன மாதிரி ஆயிரும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறிடுச்சு பிரியாணி அரிசி, அதாவது பாசுமதி அரிசி. நீங்கள் ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரக சம்பா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து பத்தாத, சாப்பாடு பத்தாத மாதிரி இருக்கும், கொஞ்சமாக இருக்கும். இந்த அரிசி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கிடைக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிடலாம். விசில் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. ரெண்டு விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. கீழேருந்து அப்படி மேலே அப்பில் பரட்டி விட்டுக்கலாம்.
ரொம்ப போட்டு கிளற வேணாம், லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், அப்படியே விட்டுறணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பால் பிரியாணி. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு வந்து சைடிஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். முட்டை, ரைத்தா, இந்த மாதிரி எதுனாலும் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.